ஜின்களுடைய வாழ்விடங்களை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். Episode one, episode one upload பண்ணியிருப்பேன். எபிசோட் ஒன்ல பேசிக்காக ஜின்களை பற்றி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். எபிசோட் டூவில் ஜின்களுடைய உணவுகளை பற்றி நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ கண்டினியூஸாக பார்க்கும்போது நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும், ஜின்களை பற்றி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்கான லிங்க் வந்து மேலே ஐக்கான கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒன்றே ஒன்று அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வாங்க. ஜின்களுடைய வாழ்விடங்கள், ஜின்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்கும்போது நிறைய இடத்துல சொல்ல முடியும். பாலடைஞ்ச பில்டிங், பாலடைஞ்ச வீடாக இருக்கட்டும், இல்லை பாலடைஞ்ச ஒரு பெரிய பெரிய கட்டிடமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல ஜின்கள் இருக்கும். ஸோ அதனால தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகும்போது ஒரு சில சவுண்டு, பயங்கரமான விஷயங்கள், ஆக்டிவிட்டி இருக்க ஆக்டிவிட்டி தெரியும்ல. ஸோ இதெல்லாம் jinn ஒரு காரணம் இருக்குது. மூணாவது விஷயம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, பராமரிப்பு இல்லாத வீடு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடை வந்து ஒரு வீடு வீடு ஒரு வீடு ஒரு பேருக்குன்னு ஒரு வீடு, அந்த வீடை வந்து ரெண்ட் விடாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப வருஷமாக வீடு பூட்டி கிட பூட்டி கிடக்கா பூட்டி கிடந்து தான் இருக்கும், யாரும் திறந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட வீட்லேயும் ஜின்கள் தங்கிடும். ஸோ இது ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று, வீட்டினோட முகடு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டில் இருக்கோம்னா அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு மேலே மேலே தங்கக்கூடிய சான்சஸ் இருக்குது அந்த மாதிரி இடத்துல. இல்லை ஒரு ஓட்டு வீடுனா அந்த ஓட்டோட கார்னர் கார்னர் இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி அடைஞ்சு, அதாவது ஒரு ஒருத்தவங்க ஒரு பறவை வந்து எப்படி ஒருத்தர் ஒரு காமனாக இடத்துல உட்காரும், அந்த மாதிரி ஒரு இடத்த சொல்ல வரேன். இல்லை ஒரு மாடி வீடுனா அந்த மாடி வீட்டோட ஒரு முகடு, அந்த மாதிரி இடத்துல ஜின்கள் இருக்கு இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அது அது தங்கும் இடமா கிடையாது, அங்கெல்லாம் இருக்கும்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்துச்சுன்னா, அந்த மாதிரி இடத்துக்கு வந்துச்சுன்னா அங்கே வந்து தங்கக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கு இந்த மாதிரி இடம். அடுத்து பார்க்கும்போது குகை, ஒரு பொந்துன்னு சொல்லுவாங்கள்ல, பொந்து குகை ரெண்டுமே மென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இடத்துல. அடுத்து பார்க்கும்போது சமுத்திரங்கள், கடல் பறந்து இருக்கும் பார்த்தீங்களா கடல், அந்த மாதிரி கடல்லையும் மேற்பரப்புல ஜின்கள் இருக்கும்னு சொல்ல வராங்க. கடல் சம்மந்தப்பட்ட இடம், கடல் சம்மந்த தீவு அந்த மாதிரி சொல்ல வரேன். அது அது ஒரு இடமா இருக்கும், அந்த மாதிரி இடத்துல ஜின்கள் இருக்கும். அடுத்து பார்க்கும்போது நஜீஸ் சொல்லுவாங்க, முஸ்லீம்ஸ்ல வந்து நஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. நஜீஸ்னா ஒன்றும் இல்லை, சுத்தம் இல்லாத இடங்கள், சுத்தம் இல்லாமல் ஒரு எப்படி சொல்றது, ஒரு நம்ம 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 வீடாகவே இருக்கட்டும், நம்ம ஒரு வீடை ஒரு ரூமில் மட்டும் குப்பையாகவே தான் கிடக்கும், நம்ம பழைய ட்ரெஸ்ஸு குமிச்சு போட்டு வச்சுருப்போம், அது ஒரு மாதிரி அசுத்தமான ஒரு இடமா இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துல ஜின்கள் தங்கும். அதனால தான் உங்கள் ட்ரெஸ்லாம் வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, வீட்டை அந்த மாதிரி குப்பையை வந்து ஒதுக்கி வரதுல வைக்காதீங்க, கூட்டினாங்கன்னா அந்த குப்பையை ஒதுக்கி வைக்காதீங்க, தூக்கி வெளியே போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. அது நமக்கு புரியாதுல்ல, ஏன் கூட்டி இடத்த வைக்கக்கூடாதுன்னு நம்ம கேள்வி கேட்டு நம்ம சின்ன பிள்ளை கேட்டிருப்பாங்க, ஏன் நம்ம கூட்டி இடத்த வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, கூட்டி அழ சொல்றீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அது ஒரு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி இடத்துல குமிச்சு வைக்கிறதுனால அங்கே வந்து ஜின்கள் தங்கக்கூடிய விஷயமா இருக்குது. அடுத்து பார்க்கும்போது அதாவது காடுகள், அடர்ந்த காடு, அது மாதிரி அடர்ந்த ஃபாரஸ்டான ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக ஒரு பெரிய காடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு காடு இருக்குன்னா கூட மேபி இருக்கலாம். அந்த மாதிரி இடத்துல கூட ஜின்கள் வசிக்கும் ஒரு இடமா இருக்குது. அதெல்லாம் இப்போ இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் வந்து இந்த வீடு முகத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வந்துச்சுன்னா தங்கக்கூடிய இடமா இருக்குது. இப்போ அதுக்கு வரக்கூடிய பெரிய பெரிய லொக்கேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து ஜின்கள் அது ஒரு வாழ்விடமாக வச்சுக்குது. இங்கெல்லாம் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அடுத்து மலைகள், மலைகள் சின்ன மலையாக இருக்கட்டும் பெரிய மலைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி மலைகளில் தங்கக்கூடிய விஷயமா வச்சுக்கிறதுங்க. அடுத்து பார்க்கும்போது சுரங்கங்கள், சுரங்கம் அதாவது சுரங்கம் தோண்டி விட்டுருப்பாங்க, அது பொந்தா இருந்திருக்கும், அந்த மாதிரி இடத்துல ஜின்கள் இருக்கும். அடுத்து பார்க்கும்போது பள்ளிவாசல், பள்ளிவாசல் வந்து ஒரு பள்ளிவாசல் கட்டி அது ரொம்ப ப ரொம்ப பழங்காலத்து பள்ளிவாசல், அது வந்து பராமரிக்காம விட்டுட்டாங்க, அது ஒரு ஒரு பாழடைஞ்ச பள்ளிவாசல் இருக்க இருந்துச்சு சம் சம்டைம் எங்கேயாச்சும் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஜின்கள் வந்து வசிக்க இடமா வச்சுக்கிறதுங்க. ஸோ மற்ற டைமில் பார்க்கும்போது ஒரு ஊரில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னா அந்த பள்ளிவாசலில் ஜின்கள் இரவு நேரத்தில் வந்து தொழுதுட்டு போகும். ஸோ வந்து நமாஸ் பண்ணிட்டு போவாங்க. அதாவது முஸ்லீம்ஸ் வந்து தொழுகைக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்ல வரேன். அந்த மாதிரி ஜின்கள் தன் தேவைக்காக பள்ளிவாசல் வந்து அல்லாஹ்வை வணங்கிட்டு போகக்கூடிய ஜின்கள்லாம் நிறைய ஜின்கள் இருக்கு. ஸோ ஸோ அடுத்து பாலைவனங்கள், பிளெயினாக இருக்கக்கூடிய ஒரு சில பாலைவனங்களில் வந்து ஜின்கள் இருக்கும். இப்போ நான் முன்ன இது சொல்லியிருந்தேன்ல, மலைகள் சம்மந்தப்பட்ட இடம் சொல்லியிருந்தேன்ல, அந்த இதுக்கெல்லாம் வந்து தனி ஹிஸ்ட்ரி இருக்குது. கண்டிப்பாக அது வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அந்த ஹிஸ்ட்ரி சொல்கிறேன். ஜின்கள் சம்மந்தப்பட்ட ஹிஸ்ட்ரி வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளேயே ஹிஸ்ட்ரி வேணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுங்கள். ஜின்களோட ஹிஸ்ட்ரி வேணும்னா ஜின்களோட ஹிஸ்ட்ரி வந்து கண்டிப்பாக வேணுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ அந்த ஒரு ஹதீஸ் வந்து எனக்கு ஃபார்கெட்டில் இல்லை, அதாவது அந்த ஒரு வந்து அந்த ஒரு ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ஃபார்கெட் கொஞ்சம் மறந்துடுச்சு எனக்கு. கண்டிப்பாக வேணும்னா அதை எடுத்துகிட்டு தெளிவாக உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்கிறேன். ஃபைனலாக கிணறு, கிணத்துல மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கிணத்துல வந்து எட்டி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, மேபி நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம எட்டி பார்க்கும்போது கிணத்துல எட்டி பார்க்காதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காரணம் நம்ம கீழே விழுந்துடாம இருக்கக்காக சொல்லுவாங்க, கீழே விழுந்துட போகிறான் சின்ன பையன்னு சொல்லுவாங்க. இன்னொரு மெயின் காரணமே அந்த மாதிரி கிணத்துல பார்த்து பயந்துக்க கூடாதுங்க. ஏதோ ஒரு சின்ன பிள்ளை கண்ணில் தெரியாமல் பட்டுருச்சுன்னா பிள்ளைங்க பஸ் பயந்து போவாங்கல்ல. ஸோ அதனால தான் அதான் எட்டி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே நானும் இதில் அனுபவம் நானும் இதில் சோகம் வந்துட்டேன். நான் ஒரு டைம் சின்ன பிள்ளை இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்த்து ஃபோர்த்து படிச்சுட்டு இருந்தேன். அந்த டைமில் வந்து நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம். அந்த வீட்டில் ஆப்போசிட், எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு யூஸ் பண்ணாத ஒரு ஒரு வீடு. அந்த வீட்டில் ஒரு யூஸ் பண்ணாத கிணறு ஒன்று இருந்துச்சு. ஒரு பாட்டி இருந்தாங்க அந்த வீட்டில்.
அந்த வீட்டோட கிணறு வந்து இந்த பாட்டி இருக்கும்போது அந்த கிணறு கிணத்தை வந்து வச்சு தண்ணி எடுக்கிறது, இந்த மாதிரி துவைக்கிறது, அந்த மாதிரி விஷயம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இந்த பாட்டி இறந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த வீட்டை வந்து யாரும் பராமரிப்பாங்க. ஸோ அந்த வீட்டை வந்து இடிக்கிறதுக்காகவும் அந்த வீ ஸோ அந்த பாட்டி இறந்ததுக்கு அப்புறமேல அந்த வீட்டை யாரும் பராமரிக்கல. அவங்களோட பேர பிள்ளைங்க கூட அந்த வீட்டில் வந்து யாரும் பராமரிக்காம போயிட்டாங்க. கிணத்தை முதற்கொண்டு கூட யாரும் யூஸ் பண்ணாமல், யாரும் வெளியே வந்து உள்ள யூஸ் பண்ணாமல் அந்த வீட்டை வந்து தனி வீடாக வச்சுருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ சொல்கிறேன். அப்போ வந்து நான் தெரியாதனமாக அந்த கிணத்துக்கு போயிட்டேன். அந்த கிணத்துக்கு போயிட்டு எட்டி பார்க்கும்போது எனக்கு நான் எதுவும் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் நான் அன்ன அன்னைக்கு நைட்டில் தூக்கம் ஒழுங்கா வரல, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. திரும்பி கனவுல நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அந்த கிணத்துக்கு நான் நைட்டு நடந்து கிணத்தை பார்த்து நிற்கிற மாதிரி, நானே போய் கண நானும் கனவுல போய் நிற்கிற மாதிரி கனவு வருது எனக்கு. அங்கே போய் திரும்பி அந்த கிணத்தை எட்டி இப்போ கனவுல கிணத்தை எட்டிலாம் பார்க்கல. ஸோ அந்த கிணத்துக்கிட்ட போய் நானே போய் அங்கே போய் நின்றுட்டு கிணத்து கிணத்தையே லாங் வந்து பார்க்குற மாதிரி ஒரு சில விஷயம் கனவு, அந்த கனவு எனக்கு ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் கனவு வந்ததுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரிலாம் அம்மா சொல்லவும் ஒரு கட்டத்தில் வந்து மந்திரிக்கிறதுக்கெல்லாம் கூட்டி போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் உடம்பு எனக்கு பழைய எப்படின்னா கொஞ்சம் நார்மலாச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயம் நடந்திருக்கு. ஸோ சின்ன பிள்ளையில ரொம்ப அஃபெக்டாக இருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி இடத்துல வந்து ஜின்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறேன். கிணத்துல கிணத்து நம்ம சொன்னாங்க இத்தனை ஸ்பாட்ஸ் சொன்ன பார்த்தீங்கன்னா, எல்லா ஸ்பாட்லேயும் ஜின்கள் வாழ்விடங்களாக வச்சுக்கிறதுங்க. ஜின்கள் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து தங்கும் இடமா வச்சுக்கிறதுங்க. ஸோ ஓகே, இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பயங்கரமான விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, ஜின்கள் என்னென்ன ரூபத்தில் மாறும், ஜின்கள் உருமாறும் விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, கேள்விப்படாமல் வந்து இதான் உண்மை. ஜின்கள் உருமாறும். அந்த உருமாறும் போது இது என்னென்ன ரூபத்தில் மாறும், அது மாறி என்னென்ன பண்ணும், ஸோ மாறின விஷயத்துக்கான ஆதாரம் என்னங்க, எங்கெங்கெல்லாம் மாறி இருக்கு, எந்த காலத்துலலாம் மாறி இருக்கு, ஸோ அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரியோட ஃபுல் ஃபுல் பேக்கேஜோட உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் வரேன். ஸோ அதுதான் நான் அந்த வீடியோட எண்டில் சொல்லிக்க சொல்லிக்க விரும்புகிறேன். கொஞ்சம் முடிக்கும் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக முடிக்கணும்ல. ஸோ மறக்காமல் அந்த வீடியோ பார்க்கணுன்னா நான் உங்களுக்கு கேள்வி கேட்ட மாதிரி ஹிஸ்ட்ரி வேணுமா அப்படிங்கிற விஷயத்த மென்ஷன் பண்ணிட்டு போங்க. ஸோ அப்போ தான் அதுக்கெல்லாம் நான் எடுத்து வைக்க முடியும். இதில் உங்களுடைய கேள்விக்குறி என்ன, எதுவும் டவுட் இருக்கா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஒரு டவுட் இருக்கா? அந்த டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரோட நான் அடுத்த வீடியோ வந்து சந்திக்க வேணும். நான் உங்கள் Siddique. Bye, see you, take care, thanks for வாட்சிங். Bye, love you.